Hello friends, welcome to trending samayal. இப்போ செம சூப்பரான வந்து நம்ம ஒரு இது பரோட்டா பார்த்துடலாங்களா? ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து நம்ம இது பண்ண முடியாத, நம்ம வந்து கஷ்டப்படாமல் வந்து இடியாப்ப அச்சில் வந்து நம்ம செய்கிறோம் செய்ய செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த ஒரு காம்பினேஷன் எக்கு கிரேவி வச்சுருக்கிறேன். இதை நல்லா வந்து இந்த பிறகு நல்லா லேயர் லேயராக செஞ்சுருக்கேன். அது இடியாப்ப அச்சில் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு அதை இப்போ போய் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? இதை இதுக்கு என்னென்ன பொருள் தேவை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். பேசலாடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ சண்டே ஒரு நைட்டு ஒரு டின்னர் ஒன்று பார்க்கலாங்களா? என்ன தெரியுங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு டின்னர் என்ன தெரியுங்களா? பரோட்டா செய்ய போகிறோங்க. அதுவும் எப்படி தெரியுங்களா? அந்த பரோட்டா மாவை போட்டு பிசைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணி அடித்து கிடிச்சு செய்யறதை விட ஒரு ஈஸியான மெத்தடு இடியாப்ப அச்சியில் வந்து உங்களுக்கு பரோட்டா நான் செஞ்சு காட்ட போகிறேன். அது அதுக்கு இப்போ நம்ம ஒரு கப்பு வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் நான் நான் வேணால் செஞ்சு பார்க்குறேன், நீங்கள் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். அது எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம பரோட்டா செய்யறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து இந்த கப்பில் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸு. இது வந்து நான் மைதா மாவு தான், கோதுமை மாவு கிடையாது. நீங்கள் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் இது எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்றுன்றது ரெண்டு டீஸ்பூன் கூட எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம முதல்ல வந்து கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் உப்பு கிப்பு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலக்கிக்கலாம். இப்போ நம்ம உப்பு உப்பு எண்ணெய் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோங்க. நம்ம வந்து கையால் இதில் வந்து நம்ம சுடு தண்ணியை ஊற்றுங்க. இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க, ஆவி வருது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சுடு தண்ணி ஊற்றுங்க. சுடு தண்ணி ஊற்றி நம்ம வந்து இது ஒரு டீஸ்பூனில் போட்டு நல்லா போட்டு கரண்டியெல்லாம் கிண்டுங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் ஆறிட்ட பிறகு நம்ம கையை வந்து போயிட்டு பிசைஞ்சிக்கலாம். ஆனால் வந்து நல்லா சுட சுட இருக்கணுங்க தண்ணி. கொஞ்சம் ஆறிட்டால் கூட அது வந்து சரியாக வராது. இது பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் பயங்கரமாக சுடுது தண்ணி, உங்களுக்கே தெரியுது. இதை பாருங்க, ஆவி பறக்குது பாருங்கள். கொஞ்சம் ஆறிட்ட பிறகு நம்ம கையால் போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஓகேங்க, நம்ம வந்து நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், அடுத்த இது வந்து இடியாப்ப அச்சில் நம்ம எடுக்க வேண்டியதான். இதில் வந்து ஒரு பாதியை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, ஒரு பாதியை மட்டும் எடுத்துக்கோங்க. பாதியை மட்டும் எடுத்துட்டு இதை அப்படியே இது ஓரம் கட்டிட்டு, இதை பாருங்க அச்சு இருக்குது பாருங்கள், இடியாப்ப அச்சு உள்ளே வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்க இடியாப்ப அச்சு. இதை எடுத்துக்கி நம்ம இது உள்ளே போட்டுட்டு இதை பாருங்க வச்சுட்டு இந்த மாவு இருக்கு இல்லைங்களா, மாவை வந்து இது உள்ளே போட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ அந்த அளவு நம்ம எடுத்து நம்ம இதை உள்ளே போட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, இது பெச இது உள்ளே வச்சுட்டோங்களா? உள்ளே வச்சுட்டு இப்போ பாருங்கள், நம்ம உள்ளே மாவை போட்டோம். இது ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம இப்படியே வந்து இதை பாருங்கள், இப்படி நம்ம க ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு நடுவில் வந்து ஒரு தட்டு இருக்கு இல்லைங்களா, ஒரு தட்டு எடுத்துங்க, ஒரு பிளேட் எடுத்துங்க. அதில் வந்து நம்ம எண்ணெயை ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி வச்சுக்கோங்க. அதை அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம இதில் தான் ஊற்ற போகிறோம், நம்ம அச்சு இதில் இதில் தான் ஊற்ற போகிறோம். இதில் ஊற்றிட்டு நம்ம அப்படியே வந்து இப்போ ஊற்றி இது நம்ம வந்து இடியாப்ப அச்சுலேருந்து நம்ம மாவு இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுட்டோம். இப்போ நம்ம இடியாப்ப அச்சு கையில் வச்சுருக்கிறேன். இதில் அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதை பாருங்கள், இதை பாருங்கள், கை கீழே வருது பாருங்கள். இதை பாருங்கள், ஒன்று வச்சுட்டோம். அடுத்தது வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ரெண்டாவது ஊற்றிட்டோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த பாருங்க ரெண்டு ஊற்றி வச்சுட்டேன். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டோம். இப்போ நம்ம இப்போ இதில் இருக்குதுங்களே எண்ணெய், எண்ணெயை தூக்கி இப்படி அப்படியே மேலேயே கொஞ்சம் அப்படி அப்படியே எல்லாத்துலேயும் ஊற்றிடுங்க. அப்படியே நம்ம இதில் ஊற்றிட்டு அப்படியே மேலே ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம எடுத்து நம்ம வந்து உருட்டி நம்ம வந்து த தோசை தவாவில் நம்ம போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். அப்படியே இது ஒன்றுமே பண்ண தேவையில்ல, ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினா தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பரோட்டா. இப்போ நம்ம பரோட்டா ரெடி பண்ணி அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, பரோட்டா நம்ம எப்படி இப்போ இது திரட்டலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு அகலமான தட்டு எடுத்துங்க. அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், எண்ணெயை தடவிக்கிங்க. நல்லா ஆயிலை நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா நல்லா கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் அது சர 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 நம்ம கையை நம்ம உருட்ட போகிறதில்ல, நம்ம கையிலேயே தான் நம்ம பண்ண போகிறோம். உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை பாருங்கள், இப்படி எடுப்பா. இது பரோட்டா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இப்படியே வந்து கையால் இப்படி இப்படி பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். அப்படியே எடுத்து நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டாவது அப்படியே கையே போதுங்க. நமக்கு ஒன்றும் வந்து நம்ம வந்து நம்ம வந்து நம்ம சப்பாத்தி க இது பண்ணுறதுல நம்ம பெ பிசையணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம கையால் இப்படி பண்ணி விட்டாவே அது போதும். அவ்வளோதான். இந்த பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம இப்போ நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இடியாப்பத்தை இது சாரி பரோட்டா போட்டு எடுத்துடலாங்க. இடியாப்பம் வச்சு இதில் போட்டு அதை பரோட்டாவை போட்டு எடுத்துடலாம். அதில் நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். அதில் சும்மா அப்படியே எண்ணெய் லைட்டாக விட்டுருங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. சும்மா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி விட்டால் போதும், அதுக்கப்புறம் விட தேவையில்ல. ஏன்னா ஆல்ரெடி அது எண்ணெயில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இதை போட்டுருங்க. நல்லா கொஞ்சம் தீட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா இதாகிடுச்சு, நல்லா வதவி இதாகிடுச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாம். இப்போ அடுத்தது ஒன்று போட்டிருக்கேங்க. இது நல்லா வந்து இதாகிட்டோன்னே நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், நம்ம எடுத்துடலாம். ஏன்னா நம்ம கஷ்டமே இல்லாத இடியாப்ப அச்சில் போட்டிருக்கோம். நீங்களும் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், அது எப்படி வந்திருக்குதுன்னு. அதே டேஸ்ட்டு சுவையில் தான் இருக்கும். இடியாப்பம் நம்ம எப்படி இருக்குதோ அதே டேஸ்ட்டு சுவையில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மாவு போட்டு பெரட்டி கிரட்டி நம்ம இது பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் இதாக இதாக இல்லாமல் நம்ம இது பண்ணிக்கிறோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வே இது வேக வச்சு எடுத்துட்ட பிறகு நான் உங்களுக்கு வந்து அதை கையால் இது பண்ணி காட்டுறேன். அது எப்படி வருதுன்னு பாருங்கள் நீங்கள் மட்டும். இப்போ பாருங்கள், செம சூப்பரான வந்து நம்ம பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி இதை பாருங்கள், அந்த பாருங்க காட்டுற காட்டுற பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து எப்படி இது பண்ணுறதுன்னா கையால் நான் உங்களுக்கு போட்டு நான் இது பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம சூப்பராக வந்து நம்ம வந்து இது இடியாப்பத்தை இடியாப்ப அச்சில் நம்ம வந்து பிழிஞ்சது ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், தெரியுதுங்களா? லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். நம்ம வந்து ஈஸியாக நம்ம கஷ்டம் இல்லாத இதை பாருங்கள், கஷ்டம் இல்லாத நம்ம செஞ்சிட்டோம் நம்ம. இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், அப்படியே லேயர் லேயராக வருது பாருங்கள்.
கஷ்டம் இல்லாமல் செஞ்சுட்டோம். இதுக்கேற்ற வந்து நம்ம வந்து ஒரு இது குருமாவோ சால்னாவோ நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வந்து இப்போ வந்து ஒரு தக்காளி தொக்கு வச்சுருக்கிறேன், இது எக்கு கிரேவி வச்சுருக்கிறேன். அதை நான் இப்போ நான் கா காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. இப்போ பாருங்கள், செம சூப்பரான வந்து ஒரு எக்கு கிரேவி வச்சுருக்கிறேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள், எக்கு கிரேவி. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பரோட்டா நம்ம வந்து நான் நம்ம வந்து கஷ்டப்படாமல் ரொம்ப நம்ம நெளிவாக நம்ம எடுத்தது பாருங்கள். நல்லா இதை பாருங்கள், நல்லா இதை பாருங்கள், இது பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுங்களா? லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் வந்து ச இது ஃபீட்பேக் கொடுங்க. இதை பாருங்கள், ஃபீட்பேக் கொடுங்க எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டுங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு வந்து அதுக்கேற்ற காம்பினேஷன் வந்து எக்கு கிரேவி வச்சுருக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த இந்த டின்னருக்கு செம்ம சூப்பரான வந்து நான் டின்னர் வந்து சப்பா இது பரோட்டா அண்ட் வந்து எக்கு கிரேவி செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்களுக்கு ஒழுங்காக வந்துதா சரியாக வந்துதான்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Trending samayalukku மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Okay then bye.